திருவேங்கடம் என்கவுண்டர் சிபிசிஐடி விசாரணைக்கு ரெடி என்றும் உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு உறுதியாக உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவெங்கடத்தின் மரணம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற தமிழக அரசு தயாராக இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி படுகொலையும் செய்யப்பட்டார். இதில் நாகேந்திரன் உள்ளிட்ட பலரும் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான திருவெங்கடத்தை காவல்துறையினர் விசாரணைக்காக மாதாவரம் அருகே அழைத்து செல்லப்பட்ட போது கடந்த ஜூலை பதினான்காம் தேதி போலீசார் தாங்கிய துப்பாக்கியை பிடுங்கி காவல்துறையினரை சுட முயற்சித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தற்காப்புக்காக போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையடுத்து திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட பகுதியில் மாதாவரம் மேஜிஸ்ட்ரேட் ஆய்வும் செய்தார். இந்நிலையில் திருவேங்கடம் என்கவுண்டர் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், என்கவுண்டர் செய்த காவல்துறை அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய கோரியும் சிறை கைதிகள் பாதுகாப்பு அமைப்பின் இயக்குநரும் வழக்கறிஞருமான புகழேந்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் S S Sundar, M Sudhirkumar அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆஜராகி என்கவுண்டர் தொடர்பாக மேஜிஸ்ட்ரேட் விசாரணை அறிக்கை இன்னும் அரசுக்கு கிடைக்கவில்லை. விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் திருவேங்கடத்தின் மரணம் தொடர்பான வழக்கினை சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்ற தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி விசாரணை முடிவடையாத நிலையில் இந்த வழக்கின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் யாரும் இந்த வழக்கினை தொடராத பட்சத்தில் மூன்றாம் நபரான வழக்கறிஞர் மூலமாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதால் எப்படி இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது என கேள்வி எழுப்பினார். பின்னர் உத்தரவிட்ட நீதிபதிகள் திருவேங்கடம் மரணம் தொடர்பான வழக்கின் விசாரணை குறித்த அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை மூன்று வாரத்திற்கும் தள்ளி வைத்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.